உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் கோடி நன்மை தரும் சோமவார விரதத்தின் மகிமையை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அதாவது இந்த முதல் பகுதியில் சோமவார விரதத்தை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். முனிவர்கள், ரிஷிகள் காட்டில் தவம் செய்தால் எந்த அளவு சக்தியோ அந்த அளவு சக்தி படைத்தது விரதங்கள். அதுவும் சிவபெருமானுக்கு உகந்த சோமவார விரதத்தை தொடர்ந்து கடைபிடித்தால் சகல விதமான வசதிகள் கிடைக்கும். சரி, சோமவார விரதத்தின் மகிமையை பற்றி தெரிந்து கொள்வோமா? திருடர்களின் உருவத்தை மாற்றிய சோமவார விரதம், இதை எப்படின்னு கேக்குறீங்களா? சொல்றேன். முன்னொரு காலத்துல ஸ்ரீமத்தினி என்ற அரச குமாரி சோமவார விரதத்தை சரியாகவும் முறையாகவும் கடைபிடித்து வந்தாங்க. அவரின் பக்தியை தங்களுக்கு சாதகமாக நினைத்த திருடர்கள் ஸ்ரீமதியிடம், நாங்கள் கணவன் மனைவி இருவரும் சோமவார விரதம் இருப்பவர்களிடத்தில்தான் உணவு அருந்துவோம். இன்று திங்கட்கிழமை, நீங்களோ விரதத்தை சரியாக கடைபிடிப்பவர் என்று ஊர் மக்கள் சொன்னார்கள் என்று நயவஞ்சகமாக பேசினார்கள் அந்த இரண்டு கள்வர்கள். பசி என்று வந்தவர்களுக்கு உண்மையான பக்தர்கள் என்று நினைத்து அவர்களுக்கு பாத பூஜை செய்து உணவு படைத்தார் ஸ்ரீமத்னி. என்ன ஆச்சரியம்! ஆண்களாக இருவரும் கணவன் மனைவியைப் போல் நடித்த அந்த திருடர்கள் உண்மையிலேயே இருவரின் ஒருவர் பெண்ணாகவே மாறினான். சோமவாரம் விரதம் இருப்பவர்களின் கைகளால் சாப்பிட்டால் செய்த பாவங்கள் அனைத்தும் விலகும், சுபிட்சம் ஏற்படும். சோமவாரம் விரதம் இருப்பவர்களை எந்த துஷ்ட சக்தியும் அண்டாது, தீய சக்திகளிடம் இருந்தும் தப்பிக்கலாம். அதே போல நல்ல மனைவியோ அல்லது நல்ல கணவரோ அமைய சோமவார விரதம் கடைபிடிக்கலாம். புத்திர பாக்கியமும் தரும். விபு என்ற அரசருக்கு குழந்தை செல்வம் இல்லாமல் இருந்தார். பல தலைமுறைக்கு சொத்து இருந்தும் ஆனால் தலைமுறை இல்லையே என்று ஒரு முனிவரிடம் தன் மனக்குறையை சொல்லி வருத்தப்பட்டாரு. அதை கேட்ட முனிவர் சோமவார விரதத்தை மகிமையை சொல்லி, அதை நீங்கள் ஏன் கடைபிடிக்க கூடாது பிரபு என்றார். சுவாமிகளின் ஆலோசனைப்படி அந்த சாமியே நேரில் சொன்னது போல் இருந்தது விபுவுக்கு. பட்டமரம் தலைக்குமா? என்னத்தான் விரதம் இருந்தாலும் சட்டியில் இருந்தாத்தானே அகப்பையில் வரும். புழு கூட தங்காத வயிற்றில் எப்படி குழந்தை பிறக்கும் என்று விபுவின் மனைவின் காது படவே பேசினாங்க உறவினர் உருவில் இருந்த அந்த வஞ்சகர்கள்.
ஆமா, உண்மைத்தானங்க. சொத்து இருக்கிற இடத்துல வாரிசு இருந்தா அந்த சொத்து வாரிசுக்கு தானே போகுங்கிற எண்ணத்துல உறவினர்கள் எப்படியாவது ராணிக்கு குழந்தை பிறக்காம இருந்தா அந்த ராஜாவோட சொத்து நமக்கு வரும்னு நினைச்சாங்க. அதனால சோமவார விரதத்தை ராணி கடைபிடிக்காம இருக்கிறதுக்கு பல முயற்சியும் செய்தாங்க. ஆனா இறைவனின் முன்னாடி வஞ்சகரின் சூழ்ச்சி எடுபடுமா? அந்த பேச்சு மனக்கவலையை கொடுத்தாலும் முனிவரின் வார்த்தை மதித்து சோமவார விரதம் இருந்தாங்க அரசரும் அரசியும். அதே போல ஒரு சோமவார நாளில் அரசி கர்ப்பவதியானாள். அழகான பல பிள்ளைகளை பெற்று மகிழ்ச்சியாக வாழ்ந்தாள். அதே போல சோமவார விரதத்தை கடைபிடித்து தன்னுடைய தரித்திர நிலையை மாற்றிய ஒருவர் யார் அவர்? அத்துடன் சோமவார விரதத்தை எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்று கந்த புராணம் சொல்கிறது என்பதை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், jothidam, வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.